வீரமலை காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டு விளையாட வரும் அண்ணாகி முகம் வீரமலை அக்காரோ வெட்டு.
கட்டுகிறார்கள்.
வெற்றி கொடியானதை கட்டி வெற்றி முரசு கொட்டி அரே சாம்புவா புறப்படா வீடு போலாம் என்று புறப்படுகின்ற பொழுது சொன்னார் கோடகடி சங்க சாமி, அண்ணா திரேக மேனியெல்லாம் பார் ரத்த கவர்ச்சியாக இருக்குதுங்கண்ணா, கத்திகாரியமானது களைவேட்டு கையால கலவிட்டு போகலாம்ங்கிறண்ணா என்று சொல்லி அன்னமார் சாமி அணியப்பூர்ந்து கிழக்க வராங்க.
ஆமாம் சுவாமி எஜமானே, இதோ வாங்க. அடடா சுவாமி சுவாமி. ஆமாங்க அண்ணா. அடடா ஆமாங்க அண்ணா. ஆம் சரி.
மீண்டும் படுகிற வரையில அந்த படுகிற பள்ளத்துல வீரமலைக்கு வந்து பார்த்திருப்பீங்க, படை வந்து ரத்தம் கட்டி கிடக்கு.
ஆம் சரி.
அந்த இடத்துல ரத்தார் பெருக்கெடுத்தோடு ரத்த கவர்ச்சியானது தெய்வ சபை கிடைக்குது.
ஆமாம் சரி. ஓடுகுது. ஆம் ஆமாம்
அப்ப தேவர் மூவர் யாவரும் தானே வீரமலை மேல வந்து நின்று வேடிக்கை பார்க்கறாங்க.
சரி.
இப்படி பார்க்கையிலே அன்னமார் சாமிகள் கத்திகாரியமானது கிளம்ப வருகின்ற பொழுது
பாக்குறாங்க. ஆமா. அடடா
வரியன்னா நாம இத்தனை பேரை மட்டும் சங்கரிச்சோம், தப்பி நிக்கிறாங்க பாருங்க சில பேர் என்று சொல்லி என் கோடகடி சங்கரப்பத்தானே கத்திக்கிற
அண்ணா அண்ணா சில பேர் அண்ணா. ஆம் ஏ அண்ணா
கயங்கிரி வளைய
என்ன
சங்கர் அப்படி கத்தியை ஊனி கரணம் பாஞ்சு வருகிறார். கத்தியை ஊனி கரணம் பாஞ்சு வர தேவர் மூவர் யாவரும் அஞ்சி பயந்து ஓடுறாங்க.
ஆமாம் ஓடுகிறார்கள்.
அஞ்சு பயந்து போய் சிவனிடத்துல முறையிடுறாங்க.
பாத்து முடிங்க.
ஐயா சிவபெருமானே, யாரோ தெரியல இப்படி வந்து வெட்டிக்கடி வணக்கிறாங்க என்று சொன்னார்.
சாமி. ஆம் அடட சரி சுவாமி கூடுது.
அப்ப ஒரு சீக்கிரமாக ஈசன் தெய்வ சபையானது ஓடுது. அப்ப தேவர் மூவரும் யாவரும் கலந்து தீவ கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது ஆனால்
ஆமாம் சரி. ஆம்
தாமரை வாங்கி வந்த வனத்துல பிறந்த அண்ணன்மார் சாமிகள் இப்படி வீரமலக்காட்டில் இப்படி வீரப்பூர் நடத்துறாங்க.
பிறந்த ஆமாம் அடட
காக்க கண்கள் கோடி வேணுமே சுவாமி என்று சொல்ல அண்ணன்மார் சாமிகளுக்கு இன்றோடு வயது 16 வாலிபங்களோடு முடியும் தருவாயில் இருக்குது.
சுவாமிகளே. ஆம் ஆம் இருக்குதுங்க சுவாமி.
இப்ப போனா அழைத்து வரலாம்.
ஆம்
அப்படி என்னை கழிக்காம விட்டவனா நீ என்றும் மார்க்கண்டையன் அழிக்க முடியாது, என்று சொன்னாங்க.
அடட அழிக்க முடியாது சுவாமி.
ஆம்.
இது கேட்ட சிவபெருமான் ஒரு சீக்கிரமாக மாயவரை அழைத்தார்.
அடட.
மாயவரை அழைத்து, ஐயா மாயவா, சங்கு கோபாலப்பட்டி அம்மாவச்சு நீதான் உயிர் வாங்கி கொடுத்த, அதனாலே நீயே ஆசீர்வாதமைத்துறா என்று சொன்னார்.
மானசீகம் கேட்டார். ஆம். ஐயா அண்ணா, ஆமாங்க. சரி. ஆம். சரி.
இது கேட்ட எம்பெருமா மாயவர், நானே அழைத்துக் கொண்டு வருகிறேன் என்று வீரமணக்காடு வந்து வெங்கச்சாங்கல் மேட்டிலே வன்னி மரம் ஒன்று செய்து வைத்து வன்னி மரத்தடிய மாயவர் தானே கரும்ப கடையை கைப்பெரும்பு அம்பாக்கி சங்கர் வந்தா அம்பள போடலாம் இருக்கிறார்.
ஆம். சரி. ஆம். மேட்டிலே ஆம். அடட. அம்பாக்கி. ஆம். சரி.
அப்போ சங்கர் கத்தியாலயங்களவு வருகிறான்.
ஆம். ஆம்.
அப்படி வரையிலே எங்க ஏலப்பிரதேசி எம்பெருமா மாயவர் தானே அண்ணனுக்கு கல்லால் காணையோடுத்தா அண்ணனுக்கு காலங்கோரஞ்சு போகும் என்ன முன்னால் காணைதோடைத்தா முக்தியே
அடட. ஏ ஆமாம். அடடா. உரையும் முன்னே
கரும்பக்கரையை கைப்பெரும்பு அம்பாக்கி சங்கர் மேல் பாலம் போடத்தானே மல்லியப்பூ கரை கொடுத்தான்.
அம்பாக்கி. அடட.
இப்படி சங்கர் மேல் பானம், சங்கர் மேல் பானம் கொடுக்கின்ற பொழுது ஆனால் அம்பு வந்து உருமான சொங்கு ஓடுது கத்தியாலயம் கலவியிலே.
ஆம். சரி.
அப்ப உருமான சொங்குல இலை என்று போச்சு, தண்ணீர் ஆடுது. பார்த்தார் ஓடகடை சங்கர், அண்ணா வரியண்ணா, நாம இத்தனை மலைகளை வெட்டணுமே, தப்பி இருந்தாங்களே சில பேர் பாருங்கண்ணா, என்னை அம்பளவு ஓட்டானுங்கண்ணா என்ன சொல்ல.
அண்ணா.
அப்பா தம்பி சங்கரு கொஞ்சம் ஒரு சாமி, ஆனா ஒரு இலை எந்த போச்சு உருமான சங்கு, இதுக்காக நீ ஏன் சாமி சொல்ற?
அடடா. அண்ணா. ஆமா. அண்ணா.
அண்ணா நாங்கார பொறுக்காத காராக குலத்துல பிறந்த உனக்கு பாருங்கள் அண்ணா, வேற உணவேறி அண்ணா, இளையந்தா என்ன துளையந்தா அண்ணா என்னங்கண்ணா, நான் உனி வாருங்க வேற வளநாடு வர போறதில்லை, இந்த வீரமல மாட்டுல மாண்டு மடிய போறேங்கண்ணா.
ஏ ஏ அண்ணா. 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 ஐயோ அண்ணா.
அப்படி என்று கோடகடி சங்கர் தானே 60 அடி வெண் குதிச்சு 70 அடி செல் பாஞ்சி குழப்பிறந்த கத்தி
அடடா.
இப்படி கோடகடி சங்கர் கடைச்ச வாய் துடிச்சது போல கூட பிறந்த கத்தி கொக்கமணி வாழெடுத்து சேல பிறந்த செல்வமணி பட்டாவை நிறுத்தி வச்சு சங்கர் கத்தியை நிறுத்தி கணத்துகிற மாச்சார் நிறுத்தி வச்சு அனுயமாச்சார்.
ஆமாம். அடடா.
சங்கர் அப்படி மாண்டு முடிகின்ற பொழுது எங்க அத்தை வல்ல மைத்தனமார்கள் தானே அந்த நஞ்சு நீரான உண்டு எம்பெருமா மாயவன் சூழ்ச்சிதானே நஞ்சு நீர் உண்டு எங்க அத்தை வல்லவர்கள் மாண்டு மடுகிறது வீரமல காட்டிலே.
ஏய். அடடா. ஏய். ஆம். அடடா. ஆம். ஆமாம்.
இப்படி இருக்க உண்ணாமலசாமி எப்பத்தானே ஐயோ தங்கச்சி எவ்வளவோ தடுத்தும் கேட்காம வந்து இப்படி வீரவளக்காட்டுல கொட்டிக்கு அமர்த்து விட்டனே, என் தம்பியை கொல்ல சேரம் செய்து விட்டனே.
ஏ. ஆமா. அண்ணா. அடடா. ஐயோ சுவாமி.
ஐயோ மாயவா, அதே வீரமாக தம்பியை நானளந்து இனி தரணவட்டம் ஆழ்வனா, பிறப்பிறப்பை நானளந்து இனி உலகமட்டம் ஆழ்வன தம்பி.
ஆமா. அடடா. சுவாமி. ஆஹா. அண்ணா.
ஐயோ தம்பி இப்படி மாண்டு விட்டையே அப்படி என்று பொன்னாமல சாமி தம்பிக்கு பக்கமாக வந்திருந்தானே.
அடடா. ஆமா.
அதே வீரமாக நான் இனி வளநாடு வரவா போறேனப்பா.
ஐயோ சாமி எஜமானே. ஆமா.
ஐயோ என் தம்பி சிங்க முகத்தார்கள் சிறுமொழியும் முதலுக்கு மாண்டு விட்டானப்பா.
ஐயோ. அடடா.
தம்பிக்கு பக்கமா நானும் அடிய வேணும், சற்று மடிஞ்ச பக்கம் அழகாக அடிய போறேன் என்று சொல்லி என் ரோடத்தை உண்ணாமல சாமி எப்பத்தானே.
ஆமாம். ஆமாம். ஏய்.
அதே சாம்புவா நாட்டுக்கு.
சாமி எஜமானே. எங்க நாட்டுக்கு சாமிக்கு நம்மளுக்கு
ஏய் முருங்கவையவனே
சாமி எஜமானே.
அரியவன் அவையக்கம் படுத்துவதா அவையக்கம் படுத்துவ சொன்னார்.
சரி.
அப்ப அவையக்கம் படுத்துவது நான் வீரமாக சாம்பதன் நாட்டுக்கு அவயம் நம்மளுக்கு சேதம்னு சொல்லி அவையக்கம் படுத்து உதுகின்ற பொழுது என் பத்தானப்பனுடைய வாரமுடி பொன்னரண்ணன் தானே.
ஆமாம். அடட. ஆமாம். ஆமாம்.
அப்ப கூட பிறந்த கத்தி கொக்கரமணி வாழெடுத்து நிலமணி பட்டாவை எடுத்து என் பொருத்தவன் நாமசாமி எப்பத்தானே அவரகத்து வச்சு உங்களுக்கு விதையோ முடிஞ்சாச்சு.
வாள் எடுத்து ஆமா ஆமா
சமத்து முடிஞ்சாச்சு. சொல்லி பொன்னாமல சாமியானவர்கள் தம்பிக்கு பக்கமாக தானும் ஆண்டு வழிக பட்ட விரிச்சு பவனியே வருகிறார்.
வருகிறார்கள்.
கூட பிறந்தகத்தை ஒக்கரமணி வாழ வச்சு வேற பிறந்தகத்தி சின்னமணி பட்டாவை எடுத்து முன்னாமல சாமி ஆண்டுமணியை பாதியார் வாங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம்.
ஆமா ஆமா.
பாதியார் வாங்க.
பாரதி அண்ணா இன்னொரு மைக் எடுத்துக்கொண்ணா.
வீமரம் காமரம் வில்லடக்கு மன்னன்மார் சாமிகள் தானே. ஆனால் வயது 16 வாலிபங்கள் 90 வீரமண காட்டோட சரியா முடியுதுன்னு சொல்ல அப்ப சித்தான குட்டி சிறுபுளியும் குமரசங்கர். ஆனால் கூட பிறந்தகத்தை ஒக்கரமணி வாழெடுத்து என் கோடகடி சங்கரப்பத்தானே கை கத்தி நிறுத்தி வச்சு வீமரம் காமரம் வில்லடக்கு மன்னன்மார் சாமிகள் தானே.
பாரதி அண்ணா இன்னொரு மைக் எடுத்துக்கொண்ணா.
ஆனால் வயது 16 வாலிபங்கள் 90 வீரமண காட்டோட சரியா முடியுதுன்னு சொல்ல அப்ப சித்தான குட்டி சிறுபுளியும் குமரசங்கர். ஆனால் கூட பிறந்தகத்தை ஒக்கரமணி வாழெடுத்து என் கோடகடி சங்கரப்பத்தானே கை கத்தி நிறுத்தி வச்சு
எங்க வந்து
உங்களுக்கு வகையா முடிஞ்சாச்சு.
உங்களுக்கு விதியோ முடிஞ்சாச்சு.
அண்ணா சமத்து முடிஞ்சுதம்மா.
அண்ணா
மட்டுமையோ வாங்குது போ.
சமத்து முடிஞ்சாச்சு. எங்க ராஜ்யம் வாங்கியாச்சு.
அண்ணா உங்களுக்கு ஐச எழுதிலையோ
அழக எழுதுனவே.
அண்ணா உங்க வடிவ எழுதுனவே
அண்ணா
உங்களுக்கு வயசு எழுதிலையோ.
ஆமண்ணா ஆமண்ணா.
சித்தான குட்டி சிறுமொழியும் குமரசங்கு எட்டான பலருடைய இளைய தம்பி காராளன் பன்னின்னு வந்த பக்கம் படைகள் வந்து நேர்ந்து கொம்பரன்னு வந்த பக்கம் குலைக்கிழமாக நேர்ந்து ஆனால் Valanadu திரும்ப
ஆஹா. காராள நேர்ந்து. நேர்ந்து. ஆ. பாடி பாடி போவர்க்கு பால்
பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனசேவை இத்தோடதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.